அக்கா அனன்யான்றது இருக்கா? அனன்யான்றத சரி அனன்யா வணக்கம். என்னடி பின்னால் சுவர் நீலம், நீ உடுப்பு நீளம்? தெரிய மாட்டேங்குது.
அதான் ஃபேவரட் கலர் ப்ளூ.
ஃபேவரட் கலர் ப்ளூவா? Right, okay. அப்போ நாங்கள் ஏன் வந்தோம் தெரியுமா?
தெரியாது
தெரியாதையா? என்ன நடந்து முடிஞ்சது இப்போ கிட்டல?
எனக்கு.
கிட்டல என்ன நடந்து முடிஞ்சது?
என்ன நடந்து முடிஞ்சா?
எக்ஸாம் தான் முடிஞ்சதா?
ஆ எஸ், கலர்
எக்ஸாம் நடந்து முடிஞ்சதா? என்ன எக்ஸாம்? எத்தனை மார்க்ஸ் அந்த பிள்ளைக்கு?
136,
எத்தனை கட் அவுட்?
139,
இப்போ எத்தனை மார்க்ஸ் காணாது?
3.
உங்களுக்கு காணாதா? கேட்டு பார்ப்போம், கொஞ்சம் போட்டு தாங்களே அப்படி கேட்பேன். சரி, ஓகே. அப்போ ஸ்காலர்ஷிப் வந்து கண்டிப்பாக ஒரு போட்டி பரீட்சை. அது உங்களுக்கு இல்லை, பேரண்ட்ஸுக்கு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, சரியா? அதையும் தாண்டி ஒரு 3 மாதம் குறைஞ்சிச்சு. எவ்வளோ? ஜஸ்ட்டு 3 தான் குறைஞ்சது. ஆனால் கிட்ட கிட்ட வந்தீங்க தானே? அதனால் கிட்ட கிட்ட வந்ததால், நீங்கள் கஷ்டப்பட்டு படித்ததால் உங்களை இன்னும் ஊக்குவிக்கும் முகமாக ஒருத்தவங்க வந்துட்டு கிஃப்ட் கொடுத்து அனுப்பியிருக்கான். கிஃப்ட்னா கிஃப்ட் கிடையாது, அது பெரிய சாக்லேட் பண்டல். சரியா? வாங்க, எனக்கு தெரியும் நீ சாப்பிட்டு வேலைக்கு புழுக்கெல்லாம் கொட்டுற வேலை இல்லையா? சரி, ஆனால் இதில் உள்ள எது யாரும் கொடுத்துறாது உங்களை தான்.
மாமி மாமி
மாமி சாமி யார் யார் கொடுத்துன்னு சொல்கிறீங்களா? மாமி கொடுத்தாவா? என்ன பேர் மாமிக்கு?
மாமி.
சுல்ல மாமி கொடுத்தாங்களா? நோ, கொடுத்தது ஒரு போய். ஆமாம், ஒரு போய் தான் கொடுத்தாரு. சரியா? இப்போ நான் சொல்கிறேன்னா இந்த சாக்லேட்டை யாரும் கொடுக்கக்கூடாது, நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். போமோ?
ஏன்னா பொதுவாக ஒரு சாக்லேட்டே எங்கள் அண்ணாக்கு நான் கொடுக்காம தான் சாப்பிடுவேன்.
அது இப்போ தெரியுது, பிள்ளைய பார்க்க தெரியுது, சாக்லேட் கொடுக்கலாம் சாப்பிட தெரியுது. சரி, ஓகே, நல்லா படிக்கணும். என்ன என்ன ஆக போறீங்க படிச்ச வருங்காலத்தில்? வருங்காலத்தில் படிச்சு என்ன ஆக போறீங்க? டாக்டரா, இன்ஜினியரா, டீச்சரா?
என்ன யோசிக்கு
இன்னும் யோசிக்க இல்லையா பிள்ளை? ஏன் சோறு மட்டும்தான் வராங்க வயிற்றுக்குள்ள? அப்படி ஏன் யோசிக்கல?
இன்னும் அந்த இதையும் பண்ணி
ஏன் பண்ணல? ஏன் கேட்பேன் நான், எனக்கு தெரியல. மேபி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், மேக்கப் டீச்சர் ஆகிறீங்களா? எது விருப்பம்? என்ன யோசிக்க இல்லையா? சரி, அப்போ அண்ணா ஒரு வாரம் கழிச்சு வாரம், ஒரு வாரம் கழிச்சு வருவேன் நான். யோசிச்சு வைங்க, சரியா? என்ன ஆகும்னு என்ன? சரியா? Right, okay. அப்போ யார் கொடுத்து சொல்லுங்க, யார் கொடுத்தது? இப்போ பிள்ளை வந்து 3 மாதம் பிந்தி கொஞ்சம் எடுத்தாலும் குறைச்சி எடுத்தாலும் சரி, இனி நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் இப்படி கொடுத்தாங்க. யார் சொல்லுங்க? ஒரு போய் கொடுத்தாரு, ஒரு ஆம்பளை. யார் அந்த ஆம்பளை? உங்களுக்கு சொந்தம் தான், உங்களோட ரிலேட்டிவ் தான், ரொம்ப ரிலேட்டிவ்.
எங்க இருந்து எங்க இருந்துன்னு சொல்லுங்க.
வெளியே இருந்து.
எந்த நாடுங்க?
ஆனால் வெளியே தானுங்க,
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியாவில் ஆட்கள் நிற்கணும் பிள்ளைக்கு. இது ஆஸ்திரேலியா எந்த நாடுன்னு சொல்லல அவர், நான் கொடுத்தவர். அவர் சொன்னார் இந்த மாதிரி கொண்டே கொடுங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாரு. ஆனால் எந்த நாடுன்னு சொல்லல,
எனக்கு தெரியாது.
தெரியாதையா?
ரிச்மண்ட்.
ஆ Risha கொடுத்தீங்களா நீங்க? உங்களோட பேர் தான் அடிபடுது. யார் கொடுத்தது?
தெரியாது.
ரிச்மேன். அவர் யாரு உங்களுக்கு?
மாமா.
மாமா. அவர் தான் எங்களை அனுப்பி விட்டார். அவர் உங்களோட கதைக்கிறவர் உங்களோட.
மாமா கேட்கிறேன்.
ஏ உங்களோட கதைக்கிறவரா?
ஓ கேட்கிறேன் கேட்கிறேன்.
உங்களோட கதைக்கிறவரா? சரி, அப்போ எங்களோட காய் சொன்னார், இந்த மாதிரி எங்களுடைய குட்டி பொண்ணு ஸ்காலர்ஷிப்பில் கொஞ்சம் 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 மார்க்ஸ் குறைய எடுத்துட்டாங்களாம். அதனால் அவங்களுக்கு கவலைப்பட வேணாம், அடுத்தடுத்த கட்டத்தில் பார்த்துக்கலாம், அங்கே வேறு எக்ஸாம் வரும் இல்லை, அதில் பார்த்துக்கிறான்னு சொல்லி உங்களுக்கு சாக்லேட் நிறைய கொடுத்து அனுப்பிவிட்டார். ஓகே, ஹாப்பியா?
Happy.
சரி, என்ன சொல்ல போறீங்க இப்போ உங்களுடைய ரிச் மேனுக்கு?
I love you மாமா.
ம்,
எனக்கு அங்கால சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல. சரி, ஓகே. அப்போ நல்லா படித்து நல்ல பிள்ளையா வளர்ந்து நல்ல இடத்துக்கு போகணும். சரியா? Right, happy.
Hello Ananya,
சொல்லுங்க சாமி.
உங்களுக்கு நான் விஷ் பண்றேன், வாழ்த்துக்கள். என்னன்னு சொல்லி சொன்னா இது மாமி தரையில உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியில மாமா, சரியா?
Thanks.
மாமா அங்க இருக்கிறேன், ரிச்மன் மாமா.
அது என்ன சொல்ற, அவரோட கதைக்கெல்லாம் நான் ஒரு நல்ல இருக்கிறேன்.
வெரி குட். மாமா ரிச்மன் மாமா வெளிநாட்டுல இருக்கிறார். என்ன புள்ள, அது யாருக்கும் அனனியா தான் அங்க உடனே கேட்டோன்னு சொல்றது என்ன, மாமா அங்க என்ன வெளிநாட்டுல என்ன?
ஆ.
அதே மாதிரி மாமா தான் எனக்கும் சொல்ல மாமா தான் அனனியா 3 மாசம் தானே குறைவாது, பிரச்சனை இல்ல. எந்த புள்ள வந்து கட்டிக்காரி தான், அவள் கட்டிக்காரி என்றதை காட்டிச்சாள், சரியா? 3 மாசங்க பெரிய ஒரு இது இல்ல, சரியா?
ம்.
மற்ற உண்ட திறமை உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த உங்களோட கட்டிக்காரத்தனம் உங்களோட திறமை இவ்வளவு மார்க்ஸ் எடுக்க வச்சது தானே.
ஓ.
சோ அதுக்கு வாழ்த்து தெரிவித்து, இதையும் விட இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, இது ஒரு போட்டி பரீட்சை, சரியா?
ம்.
இது போட்டி பரீட்சை தான். இதுல கட்டிக்காரர் கட்டிக்காரர் இல்லை என்ற விஷயம் எல்லாம் இல்ல. பாஸ் பண்ணியிருந்தா சந்தோஷம், இது பாஸ் பண்ணதுக்கு சமம் தான், சரியா?
ம்.
அதால இவ்வளவு மார்க் எடுத்து இன்றைக்கு இந்த ஸ்காலர்ஷிப்ல வந்த இந்த பிள்ளைய மாமா விஷ் பண்ணி இருக்கிறேன். மாமா தான் இந்த கிஃப்ட் அனுப்பினது, ரிச்மன் மாமா, சரியா?
ம். ஆ.
Okay, bye, thank you, God bless you.
Bye, thank you.
Okay.